சாப்பிடவோ உறங்கவோ இன்றைக்கு பள்ளிவாசல்கள் கோயில்கள்
அவன் தம்பி பார்த்தா
மேலும் மேலும் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்கிறோம்.
பாவம் என்ன நாங்கள்
உண்ட பெரிய
குழாக்கிணறு அடிச்சு குழாக்கிணறு தண்ணி சீருது.
ஒரு வீடியோவில் பார்த்தோன்னா கார் எல்லாம் முழுத்து கொண்டு போகிறாப்பா. வணக்கம் ரோவலே, எல்லாரும் அப்படி இல்லை சும்மா இருக்கிறீங்களோ? நாங்கள் அதாவது இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருமே நலமாக இல்லை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே பெரிய ஒரு சூறாவளி மாதிரி ஒரு புயல் ஒன்று வந்து எல்லாமே அதாவது வெள்ளத்தில் சொல்லப்போனால் இலங்கையே மூழ்கின மாதிரி தான் எல்லா இடங்கள்லையும் கடுமையாக மழை பெய்து கொண்டு இருக்குது. இந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சரியாக நிற்கிறது சங்குவேலி நிற்கிறோம். அதாவது உடுவில் ரோட் தெரியும் தான், உடுவில் இருந்து இங்கால எங்கட இடத்திட்ட பேரும் பேருதுடாப்பா.
சண்டிலிப்பாயிலேருந்து மருதனாமடம் போகிற வழி.
ஓ, சண்டிலிப்பேரிலேருந்து மருதாம் போகிற வழி. இதுக்காக நேற்றிரவு நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோவில் வந்திருந்தோம். நாங்கள் வரைக்கில்ல எங்களுக்குமே சொல்ல போனால் இதுக்கு அங்கால் வழியில் பாதையே தெரியல. ஏன்னு சொன்னால் இந்த வெள்ளமும் இந்த ரோட்டும் ஒரே மாதிரி இருக்குது. எதுக்கால புரண்டு தெரியாம தக்காளியை கடைசியில் இடத்துல நாங்கள் இறங்க ரோட்டு தான் வந்து நாங்கள்.
இங்கே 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 ஒரு அது செய்யலாம் போகிறோம், ஒன்றும் செய்யாத.
புதுக்குடையின் நிலைமையை பாருங்கள்.
இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, பொறுங்க பாருங்க.
புதுக்குடைக்கே இந்த நிலைமை தானோ, அது ஒரு பிரச்சனையும் உடையல. இதாக்கி போட்டு கம்பியை லொக் பண்ணி போட்டு என்ன காத்தடிக்குதுன்னு பார்த்தீங்க தானே.
உங்களும் உடைய பிரச்சனை இல்லை.
ஆனால் எனக்கு உண்மையாகவே எனக்கு இல்லை, எல்லாருக்குமே கவலை. எல்லாற்ற வீட்லேயும் கூடுதலாக தண்ணி போட்டுது. இப்போ சொல்லப்போனால் தக்சாந்த வீட்டையும் நேற்று தண்ணி போய் தக்சாந்தம் இடம்பெயர்ந்து பெரிய மாவட்டம் போயிட்டு இன்றைக்கு தான் வீட்டை வந்தவர். ஏன்னா அப்படி தானே காலமே கிட்டத்தட்ட முழங்காலுக்கு மேலே தண்ணி.
அப்படிதான்
அதை விட இப்போ வேற ஒரு இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு இடுப்பு மட்டத்துக்கிட்ட எல்லாம் தண்ணி நிற்கிது.
எங்களை விட்டே விழாவில் இன்னைக்கு
இப்போ எங்களுக்கு இந்த நாங்கள் இப்போ நடப்பயணம் போய்க்கல அக்குறானில் சொன்னதானே சும்மா நேரத்தில் வெள்ளம் பெருமானு சொல்லி இந்த புயல் நேரத்தில் என்ன மாதிரி வெள்ளம் வந்திருக்கும்னு எனக்கு சொல்லவே தெரியலை. இப்போ நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை நிற்கிற பாடே இல்லை. நாங்கள் சரியாக 25ஆம் தேதி வந்து நாங்கள் 26ஆம் தேதியிலிருந்து கடுமையாக மாறி மாறி மழை. இந்த மழையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்க உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்குது. ஓரளவுக்கு இந்த புயல் ஓஞ்சா பிறகு என்ன மாதிரி இன்றைக்கு இந்த நிலைமை இருக்குன்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியில் காட்ட போகிறேன். இப்போ கணக்கு இடங்களுக்கு நான் இன்றைக்கு போவேன். அந்த வகையில் பார்ப்போம். இன்றைக்கு இப்போ நாங்கள் சங்குவேலியை பார்ப்போம். சங்குவேலியில் இதை விட மற்ற பக்கம் சொல்லியே வேலை இல்லை, போக முடியாத நிலைமைலாம் இருக்கும். இல்லை நான் இந்த பாலத்தால் பாயுது வேறங்க. உண்மையாகவே இந்த டைம்ல வழக்கையாறு
வழக்கு யாரும் பெருக்கெடுத்து விடும். வழக்கு யாரும் பார்ப்போம். உண்டே போனால் சில நேரம் அந்த பக்கத்தால் விட்டுருக்க வழக்கு யார்த்தையும் பார்ப்போம் என்ன நிலைமையில் இருக்குன்னு.
என்ன நிலைமை இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
அதுக்கப்புறம் நவாலி ரோட் பார்ப்போம், எல்லா ரோட்டும் முண்டே பார்ப்போம் உண்டு, எல்லா இடத்தையும் நான் போவோம்.
அண்ணா கணக்கா தண்ணியில் கழுவுறேன்.
அண்ணா என்ன சேவை சென்டர் திறந்துட்டீங்களோ? ஆ,
என்ன துடைக்கு அடிப்ப இந்த நாளையை கொண்டு கராச்சியில் விடணும் என்னண்ணா. இப்போ டேய் ஜோதிச்சு வேறடாப்பா. இப்போ இந்த வீட்டில் தண்ணி போய் எத்தனை பொருட்கள் எல்லாம் நாசமாக போயிருக்கும். என்ன ஒரு வீடியோவில் பார்த்தோன்னா கார் எல்லாம் முழுத்து கொண்டு போகிறாப்பா.
அந்த வெகனர் கார் உண்டு, மற்ற நேற்று பஸ் உண்டு, டிராக்டர் உண்டு.
ஓ, வெகுனார் கார் உண்டு. இப்போ ஏனையில் ஓமந்த ரோடு இருக்குதானே, Omantha road, Vavuniya road, main road.
ஆ,
ஏனையன் ரோட்டில் வாகனமே போகலாம் நிலைமை, அப்படி ஒரு நிலைமை.
இது என்னடாப்பா இப்படி ஓட்டம் ஓடுது?
இது எங்கேயோ ஆத்துக்காரங்கிற மாதிரி. இது வயல்வெளி. ஆனா முழுக்க வயல்வெளி.
ஓ இது வயல் எங்களை இழுத்து கொண்டு போகுது என்ன? இப்போ நேற்றுலாம் பயந்து போட்டோம். இரவு தான் வந்த நாங்கள். இந்த லைட்டு வெளிச்சத்துக்கு எது வயல் எது ரோடு ஒன்றுமே எங்களுக்கு புரியல. அவ்வளோத்துக்கு நாங்கள் பயந்து போட்டோம்.
நான் கண்டுபிடிக்கிறேன், நான் கட்ட முடியுது.
ஆ இஞ்சால பாருங்க என்ன மாதிரி வாகனங்கள் எல்லாம் போகுதுன்னு சொல்லி. இதை விட அங்கால் பக்கம் இன்னும் தண்ணி கூட. இப்போ முக்கியமான இன்னும் ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எல்லாமே அதாவது வயல் நிலம் நெல்லை விதைச்சி போட்டு பார்த்து கொண்டு திருப்பினும் ஆனால் எல்லாமே அழிஞ்சு போட்டுது.
விதை நிலங்க
முழு பேருக்குமே எல்லாமே அழிஞ்சிருக்கும். அதுக்கு புயலுக்கு முதல் பயணம் முடிஞ்சுது.
முந்த நாள் முடிஞ்சு புயலுக்கு முதல் நாங்கள் வரைக புயலை கூட்டி கொண்டா வந்துடுவோம் யாழ்ப்பாணத்துக்கு.
நாங்கள் புலவரிட்டோம் புயலை. இல்லை அங்கே இதை விட அங்கால கடும் வெள்ளம் போல என்ன?
இதை விட எங்கால அங்கால கூடுது.
அங்கால சங்குவேலி ரோட்
ஓ அந்த ரோடு கடும் வெள்ளம் என்ன?
அங்கெல்லாம் கூடவே
அங்கால இதே மாதிரி தான், அதே மாதிரி தான், இதே மாதிரி தான் நிற்காங்க.
ஆனால் இதுதான்
ஆனால் நேற்று ரோடு இரவு வந்து நாங்கள் இதுக்கால என்ன இரவு
கொஞ்சம் குறைவு இருக்கு.
இரவு குறைவு, தண்ணி குறைவு,
இரவு குறைவு, இப்போ கொஞ்சம் கூட ஆகுது.
கூடுது என்ன? இரவு வந்து நாங்கள் இதுக்கால போக முடியாது எல்லாமே. என்னென்னு சொன்னால் ரோட்டும் தெரியலை,
ரோட்டு தெரியலை இரவுக்கு.
ஓ
நான் அப்புறம் ரங்கி தான் நடந்து வந்தது.
ஒன்றும் தெரியலை. அந்த புல்லெல்லாம் இப்படி ஒதுங்கி போய் கிடக்குது.
அங்கே எல்லாம் குழா கிணறு அடிச்சு குழா கிணறு தண்ணி சீருது. எல்லா குழா கிணறு தண்ணி சீருது.
ஓ பார்த்து நாங்கள் ஒரு வீடியோவில் பார்த்து நாங்கள் குழாக்கிணத்தாலே தண்ணி சேருது.
அது கடை தண்ணி மேலே தள்ளியக்க குழா கிணறு தண்ணி சீறி கொண்டு சரி நெல் போட்டது சரி வராது.
இதில் நெல் போட்டாக்களெல்லாம் சரி என்ன?
நெல்லில் புல்லே தெரியல, நெல்லை பண்ணி கிடைக்கிறவங்க.
நெல் எல்லாம் கக்கம்.
பெரிய பெரிய மரங்கள், பெரிய பெரிய மரங்கள் நிலைமை இருக்கா பாருங்க.
இப்போ அங்கால வீடு
ம் ம்
ஆனால் நல்ல காலம் இன்றைக்கு நேற்று மழை கொஞ்சம் பின்னேரம் இன்றைக்கும் பெய்யாததால தப்பிச்சிட்டான்.
ஐயா என்னன்னு சொன்னா ஓ அந்த சிலோ போ போ.
அண்ணா சிலவா போ,
அண்ணாய் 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 பாவம் அண்ணா நாங்கள்
உண்டே பெரிய வாரண்டி ஓடுவா தைரியமா. அதில் என்னை பிடிச்சி பிடிச்சி தட்டி போட்டு போகக்கூடாத.
அண்ணோய். அதில் அதை நம்பி தான் 3 பேர் இருக்கிறோம். அந்த இம்மினியை நம்பி.
105 நாளே
107
107 நாள் முடிஞ்சு நண்பரும்.
7 நாள்.
ஆ
அதெல்லாம் என்னென்ன வீடோ கிரவுண்டுகளோ அந்த வீடெல்லாம் தண்ணி இருக்கும்.
அங்கே வீடு.
என்னென்ன
ஓ அங்கே ரம்மி.
இப்போ எவ்வளோ மண்டத்துக்கு இப்போ தண்ணி நிற்கிது?
இந்த தண்ணியில் ஆள் ஓப்பனாக இருக்கும் ஒரு 6 அடி.
இது இது குளம்.
இது இது ஆத்து வேகம்,
இது கூட வேக்கால் இல்லை
வாய்க்கால் வாய்க்கால்
இது ஆத்து வேகம், இதே 10 அடி ஆத்து வேகம்.
இது வேக்கா, இது வேக்கா.
தெரியும்.
இது 10 அடி கிட்ட வெட்டினாங்க திருப்பி.
இப்போ மழை பெய்யக்க திருப்பி வெட்டின தோண்டினதாங்க.
ஓ திருப்பி தோண்டினாங்க முதல்.
இந்த வயலுக்கு இப்போ இந்த வயலுக்கு எவ்வளோத்துக்கு நிற்கும் தண்ணி?
நம்ம இந்த தண்ணியெல்லாம் எங்கே வழக்கு தானே போகுது.
இந்த வயலுக்கு
ஆனால் வயல் தெரியும் எங்கே கிணறு கிடக்குன்னே தெரியாது அவங்களுக்கு.
கிணறு கிணறு தெரியாது.
சில இடங்கள்ல இப்போ இதை விட என்ன தாழ்வான இடங்கள்ல கடும் என்ன முழங்க இடுப்பளவுக்கெல்லாம் தண்ணி நிற்கிது என்ன?
சிலிண்டர் ஒரு ஆள் போகணும் அடிச்சுள்ளியில.
ஓ ஓ ஓ
சில இடங்களில் பார்த்தோன்னா நீந்தி நீந்தி தான் போய் நம்ம போட்டை வச்சு கொண்டு. இப்போ மட்டக்களப்பு பக்கம் எல்லாம் கடுமாம். இப்போ காரைதீவு பார்த்தீங்க,
ஓ மற்ற பக்கம்
காரைதீவு பார்த்துங்க,
காரைதீவு வட்டுவாகல் பாலம், நந்திக்கடல்.
காரைதீவு 13 வருஷமா 15 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி மூழ்கி இருக்கு.
ம்
எத்தனை ஆள் பிடிச்சது இது இலங்கை சுத்தம்?
ஆ
எங்களுக்கு 107 நாள்.
இலங்கையில் 25 மாவட்டம் வச்சு தான் 107 நாள் பிடிச்சது. அதை விட தக்சான் மாவீரர் தினத்துக்கு இந்த மாதிரி ஒரு முறையும் இல்லையா?
ஆனால் அந்த மழைக்கே மாவீரர் நேற்று சிறப்பாக தான் நடந்திருக்கு.
ஓ சிறப்பாக தான் எத்தனை பேர் வந்தவங்க தெரியுமா?
சிறப்பாக தான் நடந்தது. கும்மியா தானோ
எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் மழையும் பார்க்கல புயல் சண்டை பிடிச்ச
என்னடா டேய் தண்ணியில ஏற்றி போட்டு போறாங்கடா.
மாவீரர் தான் பார்த்துருக்காங்க.
தண்ணியெல்லாம் ஏற்றிட்டு போகிறாங்க.
அங்கேயும் வெள்ளம் தானே விழும்.
ஓ சங்கவேலி, சங்கவேலி தானே?
சங்கு.
வாங்க சக்சான் தள்ளுங்க.
ஆச்சா செருப்பெல்லாம்
செருப்பு போகுது, வேண்டாம் தம்பி, இறங்கி போடாத, இறங்கி போடாத தம்பி, இறங்கி போட. வருது வருது வருது. அது கஷ்டம், எனி கஷ்டம், வாட்டாணி கஷ்டம்.
பாட்டா பாட்டா பண்ண போட்டும். அவன் தம்பி பாட்டா
ஒரு சின்ன குழந்தை எல்லாம் நிற்கணும். வாட்டாணி இங்கே கால் வேக்க தான் கிடக்கும். சின்ன குழந்தை ஒன்று இருக்கு. என்ன?
தடியண்டா இருக்கலாம்.
ஆ எங்கே நிற்குது?
தடியண்டா
சுரண்டு ஒன்று நிற்குது வாட்டா.
அங்கே அங்கே எங்க சிக்கி பண்ணி எங்க சிக்கி பண்ணி
ஆ எதுக்குல்ல?
அங்கே சிக்கப்பட்ட தடியனா இருக்கு.
ஆ அதுக்கு இல்லை, ஓகே. அது பெரிய நீ எடுக்கல, அதுக்குள்ள ஒரு ரெண்டா அடுத்த ஆள் தாள வேண்டியதை. கணக்கு உயிரிழப்பும் ஏற்பட்டிருக்கு. என்னண்ணா மட்டக்களப்பு அந்த பக்கங்களில் கணக்கு உயிரிழப்பும் ஏற்பட்டு
ஆ ஓ அங்கே உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. சரியான
இழுத்து கொண்டு போயிருக்குது ஆக்கள் எல்லாம். இங்கே இழுத்து கொண்டு போகிற மாதிரி தானே தண்ணி ஓடுது,
கடமைக்கு ஓடுது.
கடுமையாக ஓடுது. ஆனால் இதுக்காக சைக்கிளால் உருட்டி கொண்டு போகலாம். இதை விட அங்கால சங்குவேலி பக்கமும் நல்ல இதே வெள்ளம் தான். இதே மாதிரி தானே கூடவா இல்லை இதே மாதிரியா?
ஓ இதே மாதிரி இதே மாதிரி தான் இதே மாதிரி
இதே மாதிரி தான். சைக்கிளில் போகலாம், சைக்கிளில் போகலாம். வாகனங்கள்லாம் பிரச்சனை. ஒரு இதில் ஒரு பிள்ளையும் வராதானே சைக்கிளில் உருட்டி கொண்டு போங்க. அப்படி இதில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ரோட்டாக அங்கால வந்து திருப்பி வரலாம், ஓடும்.
இப்ப மிச்சம் முழுக்க பழதா போய் கராச்சியில்
ஆனா இதுக்கால போனீங்கன்னா அங்கே ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு வெள்ளம் இல்லை. அந்த ரோடு
இதுக்கால போகுதுன்னா அப்புறம் அங்கே ஷார்ட் பேரவே இல்லை வேணும்.
நீ உருட்டிக்கணும் வர கொஞ்சம் தூரம் தான்.
எம்ஏ கீழே இல்லை இது கிடக்கு சைலன்ஸ்.
எம்ஏனு கீழே இல்லை இல்லை
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கால அக்கா விரைக்கிழங்கள்கிட்ட கேட்டவா இந்த பாதையால் போகலாம்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் இந்த பாதையால் போகவே முடியாது. எங்கே போய் கொண்டிருக்கிறீங்க நீங்கள்?
சுண்ணாம்பு போய் கொண்டிருக்கிறோம் பிஸ்னஸ்.
அந்த சுண்ணாத்துக்கு நீங்கள் போக மாட்டீங்க, கஷ்டம்.
நீங்கள் அந்த ரோட்டாலாம் போகணும்.
என்ன செய்கிற, ஒரு பாதை இல்லையென்றா இன்னொரு பாதையை தேடி போக வேண்டிய சூழ்நிலையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். காலகட்டம் மிகவும் கடுமையான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஏழைகள் பணக்காரர் என்று இல்லாமல் எங்களை தள்ளி விட்டுருக்கு. இந்த நேரத்தில் வந்து மக்கள் ஒரு நேர சாப்பாட்டுக்கும் படுக்க இடம் இல்லாமல் இருக்க இடம் இல்லாமல் இடம் பெயர்ந்து வெவ்வேறு இடங்களில் இருந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் எங்களுக்கும் வந்து ஒரு கடினமான பிரச்சனைகளுக்குள்ள உள்பட்டு நிற்கிறோம். காரணம் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு குடும்ப கஷ்டம் ஒரு பக்கம் இருக்க, நாங்கள் வந்து இப்போ எடுத்த லோனுகள் மற்றது வந்து எங்களோட ஏகப்பட்ட பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் இந்த ஆண்டு இறுதி காலத்தில் வந்து எங்களோட லோனுகளை சரி செய்ய வேண்டிய ஒரு கட்டாய தேவையில் இருந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த அரசாங்கத்திட்ட நான் கேட்கறது ஒன்று, இந்த மக்கள் படுற துயரங்கள், இந்த மக்கள் இந்த வெள்ளத்தில் வந்து ஓங்கி நிறைய மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள், இடம்பெயர்ந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களால் வந்து சரியான முறையில் அந்த பிஸ்னஸை கூட தொடர்ந்து செய்ய முடியாத ஒரு காலகட்டம் எங்களுக்கு உருவாகி இருக்குது. இந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு இந்த லோனுன்ற ஒரு பிரச்சனை நிறைய மக்களுக்கு இது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது. ஆன முறையில் இந்த மழை காலம் முடியும் வரைக்கும் இந்த லோன் பிரச்சனையில தற்காலிகமாக எங்களுக்கு இடைநிறுத்தம் வங்கிகள் செய்து தந்தால் பெரிய உதவியாக இருக்கும். இன்று கூட புயல் காற்று மழை என்று கூட பார்க்காமல் இன்றைக்கு இந்த நீருக்குள்ளால எப்படி அக்கறைக்கு போய் சேரப்படணுன்றது எனக்கு தெரியலை. இருந்தாலும் நாங்கள் போய்த்தான் ஆகணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் நிறைய பிரச்சனைக்குள்ளே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் வெளியில் தொழிலுக்கு வலிக்கிட்டா தானே எங்களோட பிரச்சனைகளை சரி செய்யலாம். ஆகவே நான் இந்த அரசாங்கத்திட்ட கேட்கறது, எல்லா மக்களுக்காகவும் இங்கே 75% மக்கள் தொழில் வளத்துக்காகவும் தங்களோட தேவைகளுக்காகவும் லோன்கள் எடுத்து கட்ட முடியாத சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் நானும் உறுதியாக நின்று கொண்டிருக்கின்றேன். ஆகவே தற்காலிகமாக எங்களுக்கு இந்த அரசாங்கத்தால் இந்த லோனுகளை வந்து கொஞ்சம் இடைநிறுத்தி இந்த பிரச்சனைகளெல்லாம் சவாலாகி கொஞ்சம் நாங்கள் வெளியில் வரும் வரைக்கும் எங்களுக்கு இடைநிறுத்தம் செய்து தந்தால் பெரிய உதவியாக இருக்கும். அதே நேரம் மக்கள் வந்து இந்த நேரத்தில் வந்து சாப்பிடவோ உறங்கவோ இன்றைக்கு பள்ளிவாசல்கள் கோயில்கள் என்று இடம்பெயர்ந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் வந்து இந்த அரசாங்கம் எங்களுக்கு இப்படியான உதவிகளை செய்து தந்தால் எங்களுக்கு ஒரு பக்கம் ஆறுதலாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இன்னும் இன்னும் மேலும் மேலும் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்கிறோம். நாங்கள் குடும்பத்துக்காக கஷ்டப்படுறதோ இல்லை எடுத்த லோனுகளை நாங்கள் சரி செய்கிறதுக்காக கஷ்டப்படுறதோன்று தெரியாத ஒரு நிலைமையில இருக்கிறோம். இதை உண்மையிலேயே நான் எனக்காக மட்டும் கதைக்கவில்லை, உண்மையிலேயே எல்லா மக்களுக்காகவும் தான் இதை கதைத்து கொண்டிருக்கின்றேன். என்று சொன்னால் நாங்கள் இக்கட்டான ஒரு கால நேர சூழ்நிலைகள் எங்களுக்கு உயிர் போராட்டமான ஒரு காலகட்டத்தில் தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு அனர்த்தம் என்ற இதில் நாங்கள் வந்து இதுவரை காலத்துக்கும் பார்க்காத ஒரு மழையை பார்த்து கொண்டிருக்கிறோம். வெள்ள பெருக்கினால் நாங்கள் வெளியில் நடமாட முடியாத கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த அரசாங்கத்திடம் நான் கோருவது ஒரு விண்ணப்பம், நாங்கள் இந்த மழை வெள்ள பிரச்சனைக்குள்ளால் மீண்டு வரும் வரைக்கும் எங்களுக்கு மத்திய வங்கியால் சம்பந்தப்பட்ட வங்கிகளிடம் கேட்பதும் இந்த பிரச்சனைகள் தீரும் வரைக்கும் எங்கள் லோனுகளை கொஞ்சம் பிற்போட்டு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இப்போ அக்கா சொன்னது எல்லாருமே கேட்டிருப்பீங்க.
நன்றி.
உண்மையாகவே அது உண்மையான என்னென்னு சொல்கிறது, இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. இப்போ எல்லா மக்களுமே, அதாவது பணக்காரனும் ஏழை ஒன்றுமே இல்லை, இப்போ எல்லாருமே வெள்ளத்தில் மூழ்கி போய் தான் இருக்கணும்.
இல்லை, இதில் வந்து பணக்காரன் ஏழை என்று எந்த பாரபட்சமும் இல்லாமல் இன்றைக்கு வந்து ஏழைகள் படுற கஷ்டம் பணக்காரனும் பட்டு கொண்டிருக்கிறான், பணக்காரன் படுற கஷ்டம் ஏழைகளும் பட்டு கொண்டிருக்கிறான். ஆன முறையில் உண்மையாக என்ன போல எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டங்களை தாண்டி வந்து கொண்டிருக்கிறோம். எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை தான். பணக்காரனுக்கும் ஒரே கஷ்டம்தான், ஏழைகளுக்கும் ஒரே கஷ்டம்தான். பணக்காரனுக்கும் இன்றைக்கு இருக்க இடமில்லாத ஒரு சூழ்நிலை, தங்களை பாதுகாத்து கொள்ள இடமில்லாத ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி ஏழைகளுக்கும் வந்து இன்றைக்கு இருக்க இடம் இல்லாத சூழ்நிலை. இன்றைக்கு சண்டிலிப்பாய் சுற்று வட்டாரத்தில் நேற்று நிறைய மக்கள் இடம்பெயர்ந்து வேறு வேறு இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த சண்டிலிப்பாய் சுற்று வட்டாரத்துக்குள்ளே நீர் தேங்கி போகிறக்கு பாதை இல்லாத சூழ்நிலையில கூட இன்றைக்கு இந்த பிஸ்னஸை கூட நான் உண்மையிலேயே முன்னெடுத்து செல்வதற்கு காரணம் தொடர்ந்து மழை பெய்து கொண்டு இருக்கிறதால எங்களுக்கு உண்மையிலேயே அன்றாட வாழ்க்கை போராட்டத்தை கூட சரி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பிஸ்னஸ் செய்கிற நாங்களே அப்போ நாளாந்தம் கூலி வேலை செய்கிற மக்களின் நிலைமையை சற்று சிந்திச்சு பாருங்கள். ஆகவே தான் நான் கேட்கின்றேன், இந்த காலகட்டத்தில் இந்த அரசாங்கம் எங்களுக்கு சில சில விஷயங்களை சரி செய்து தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி அக்கா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தான் நாங்கள் தக்சாந்த ஆட்டோ விட்டு நாங்கள் அப்போ ஆட்டோ எடுக்க தான் வந்து நிற்கிறோம். ஆட்டோ தள்ளி கொண்டு நீ கராச்சி கொண்டே விட வேணும். என்னென்ன பிள்ளைகள் இருக்கோ அது எல்லாமே நாங்கள் பார்க்க வேணும். இப்போ ஓரளவுக்கு வெள்ளம் பற்றிட்டு இங்கே என்ன மாதிரின்னு தெரியலை, இங்கே வத்தையில் வேறங்கோ. ஆனால் ஓரளவுக்கு டவுனுக்குள்ளே வத்திட்டு நாங்கள் நல்லூர் பக்கங்கள் எல்லாம் என்ன மாதிரி இருக்குன்னு தெரியல. நான் போய் பார்க்கவும் இல்லை. நேற்று மாவீர தினம் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட முழங்கால கிட்ட வெள்ளம் இருந்ததாம். ஒரு காலமும் இப்படி இல்லை. தக்சாந்தின் வானம் என்ன இழுத்து பார்ப்போமே இருக்கா. ஓ
நேற்று போல ஹெட்ஃபோன் காலையில் காலையில் என்று.
ஹெட்ஃபோன் இருக்கு இருந்தது
நான் வந்துட்டு சொல்லிக்கிறேன்,
என்ன அது சொல்லியிருந்தா வந்திருக்க வேண்டாம். அஞ்சரி
வந்து கெட் பண்ண எடுத்துட்டு போயிருப்பேன்.
முன்னுக்கு பிடிச்சி தான் தள்ள வேணும். வெள்ளத்துக்கு வந்து தள்ள வேணும் இல்லையா போட்டுது என்ன கீழே வெள்ளம் பாரு கொஞ்சம். ஓகேங்க, தள்ளி போட்டு நாங்கள் பார்ப்போம், சந்திப்போம். நேற்றையா மாதிரியே இன்றைக்கும் தள்ளி கொண்டு போகிறாங்க வேறுங்க. கராச்சி போயிட்டு வந்து சந்திப்போம். என்ன நாங்கள் இப்போ சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பீஸா கடை இருக்குது தானே, பீஸா கடை இருக்குது அந்த சந்தையில் நின்று கொண்டு இருக்கோம். இங்கே பெருசாக அதாவது வெள்ளங்கள் வத்துற மாதிரி தான் கிடக்குது. இந்த அனர்த்தம் ஏற்படுறதுக்கு முதலே எல்லா பாதைகளும் அதாவது வெள்ளம் போகிறதுக்கு ஏற்ப பாதைகளை திறந்து விட்டால் இவ்வளோத்துக்கு அனர்த்தம் ஏற்பட்டிருக்காது. எல்லாம் கடைசியாக திறந்ததால தான் இந்த மாதிரி எல்லாம் நிலைமை. அதாவது அனர்த்தம் ஏற்பட்ட பிறகு திறந்து விட்டால் அப்படித்தான் நிலைமை. இதில் பாருங்க, இப்பயும் வெள்ளம் ஓடிக்கொண்டு தான் இருக்குது பாருங்க இந்த இடத்துல. சரி, இதில் நாங்கள் இந்த பைக் இதில் விட்டுட்டு ஆட்டோ விட்டுட்டு போய்க்கல, இதில் தண்ணி இல்லை.
தண்ணி இல்லை.
இது என்ன இங்கே தண்ணி இப்படி வந்தது?
ஆறு கிணறு வைக்கிறாங்க, கிணறு வைக்கிறாங்களா?
ஆ, எங்கே தண்ணி வருதுன்னு தெரியாது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி போகாமல் அடைச்சி போய் நிற்குது. அப்போ அது எல்லாமே க்ளீன் பண்ணி கொண்டு இருக்கணும் பாருங்க. இந்த இடத்துல பார்த்தா தெரியும் பாருங்க, இங்கே இதுக்கால தான் தண்ணி போகுது அந்த பக்கத்தால். பாருங்க, எங்கட வீட்டில் இவ்வளோத்துக்கு வெள்ளம் நிற்கிறேன் பாருங்க. எங்கட வீட்லேயும் வெள்ளம் நிற்கிது. காற்று இப்பயும் அடிச்சு கொண்டு இருக்கு பாருங்க.